சலங்கை ஒலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமியை தான் காட்டுறாங்க. பூமி வந்து பார்த்தோம்னா அவங்க ககன்கிட்ட போய் பேசுறதுக்காக போகும்போது ககன் வந்து பூமி கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. அப்போ சாரதா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ககன், எதுக்காக நீ பூமி கிட்ட பேசாமல் இருக்கிற, அவன் என்ன தப்பு பண்ணுனா அப்படிங்கும்போது அவள் பண்ணின தப்பு எல்லாமே வந்து சரச்சந்திராவோட பொண்ணா பிறந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கெட்டதுமே சாரதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க பாரு ககன், உனக்கு அவர் மேல கோவம் இருக்கலாம், ஆனா பூமி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ எப்பவும் போல பூமிகிட்ட பேச அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ககன் கோவத்திலேயே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பூமி வந்து அவங்க டாக்டர்கிட்ட போய் அவங்க விசாரிக்கும் போது அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த அபூர்வா தான். அது மட்டும் இல்லாம நீ இந்த மாதிரிக்கு வந்து சரச்சந்திராவோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக ககன் தான் உனக்கு வந்து உதவி பண்ணினாரு. நீ எனக்கு thanks சொல்லணும்னு நினைக்காத, நீ ககனுக்கு தான் thanks சொல்லணும் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே பூமி வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அந்த அபூர்வா வந்து ஆளை வச்சு என்னையும் என் குழந்தைங்க எல்லாத்தையும் மிரட்டினா, என் குழந்தைங்களை காப்பாத்துறதுக்காக நான் கூட இந்த டெஸ்ட்டை வந்து நான் மாத்தி வைக்கிறதுக்காக தான் இருந்தேன். ஆனா கரெக்டான நேரத்துல ககன் தான் வந்து என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்தினாரு, அதனாலதான் உண்மை வெளியே வந்தது அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ககன் தான், அதனால ககனுக்கு தான் நீ நன்றி சொல்லணும் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே பூமி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பூமி வந்து இப்போ நினைக்கிறாங்க, ககன் என் மேலே கோவப்பட்ட மாதிரிக்கு நடித்தாலும் சரிதான், ஆனால் என்ன வந்து சரச்சந்திராவோட பொண்ணு தான் சொல்லி நிரூபிக்கிறதுக்கு ககன் தான் நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பூமி ரொம்பவே சந்தோஷமா இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து இந்த கேஸ், அதாவது சரச்சந்திராவை கதையை முடிக்கிறதுக்காக யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக ஏசிபி நைனிகாவை பார்த்தோம்னா மாரி சீரியல் நடித்த மாரி தான் நைனிகாவா அவங்க வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து பூமியை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ பூமி வந்து தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே நைனிகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்கள் அப்பாவோட கதையை முடிச்சு முடிக்க வந்தது யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக நான் வந்து உண்மையை வந்து நான் கண்டறியாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததான் நேராக அவங்க அபூர்வாவோட வீட்டுக்கு வராங்க. அப்போ அபூர்வா வந்து நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் தான் அந்த கேஸை விசாரிக்க வந்தேன் ஏசிபி அப்படின்னு நைனிகா அப்படின்னு சொல்லவும் உடனே அபூர்வா வந்து அதிர்ச்சடைகிறாங்க. உடனே வந்து அடுத்ததான வெளிக்காட்டிக்காமல் இருந்தாலும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படின்னு நைனிகா சொல்லவும் உடனே வந்து எல்லாருமே வராங்க. வந்ததுமே நைனி வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து சரி பக்கத்தில் வராங்க. அம்மா அன்னைக்கு அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சரி வந்து சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காக நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா, நான் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது நீங்கள் வந்து அங்கே கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்துட்டு போயிருக்கீங்களே, அப்போ எதுக்காக நீங்கள் வந்துட்டு போனீங்க அப்படிங்கவும் இது கிட்டத்துமே சரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க நேராக கிருஷ்ணா பிரசாத்திட்ட வராங்க. அப்போ வந்து அவங்கள்ட்டையும் கேட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் எதுக்காக அன்னைக்கு ராத்திரி கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் வந்து இந்த மாதிரிக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் விஷயத்துக்காக வந்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்க வேண்டியது இருந்தது, அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லவும் இப்படி ஒவ்வொருத்தட்டையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கடைசியில் அபூர்வா பக்கத்துலேயும் வராங்க. அப்போ அபூர்வா கிட்டையும் கேட்குறாங்க, ஆமாம், நீங்கள் எதுக்காக வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டு போனீங்க அப்படிங்கவும் உடனே வந்து கிருஷ்ணா பிரசாத் நினைக்கிறாங்க, அபூர்வா கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டு வந்தாலும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது உடனே அபூர்வா வந்து என்னுடைய கணவரை வந்து இங்கேருந்து ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, அவர் இங்கேருந்து கெஸ்ட் ஹவுஸுக்கு போனார். நம்ம ரொம்ப நேரமாக ஃபோன் பண்ணினேன், அவர் ஃபோன் அட்டன் பண்ணார். ஆனால் கோவத்திலே வந்து ஃபோனை கட் பண்ணதுனால அவர் எப்படியாவது சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ஆனாலும் வந்து அவர் வரமாட்டேன்னு சொல்லி கோவத்திலே என்னை திட்டி விட்டனால நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ சொல்லி சமாளிச்சிடவும் ஆக மொத்தத்தில் ஆளாளுக்கும் ஒவ்வொரு காரணத்தை சொல்றீங்க. ஆனால் வந்து கடைசியில் அவரோட கதையை முடிக்கிறதுக்காக ஒருத்தர் இருந்திருக்கிறீங்க. அது யாருன்னு சொல்லிட்டு நான் கூடி சீக்கிரத்திலே நான் கண்டுபிடிக்கிறேன், திரும்பவும் வந்து உங்கள்கிட்ட விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நைனி போகவும் அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அபூர்வா நீ வந்து கெஸ்ட் ஹவுஸுக்கு போனியா, என்கிட்ட கூட நீ இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை அப்படிங்கும்போது ஆமாம் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னது இவ இந்த அளவுக்கு கோவப்பட்டு நம்மகிட்ட பேசிட்டு போறா அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா பூமியை தான் காட்டுறாங்க. பூமி வந்து நம்ம போய் நம்ம அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக ஹாஸ்பிட்டலுக்கு சரச்சந்திராவை போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க கண்ணை மூடி அவங்க இருக்கவும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. அப்போ உடனே வந்து அவங்கள பார்த்ததுமே அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பா இதனால் வரைக்கும் நான் தான் உங்கள் பொண்ணுன்னு தெரியாமல் இருந்தது, ஆனால் அப்போ நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசத்தை காட்டினீங்க, இப்போ நான் தான் உங்கள் பொண்ணுன்னு சொல்லிட்டு ஊரறிய வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சுப்பா. ஆனால் இப்போ வந்து நீ என் மகளேன்னு சொல்லிக்கிட்டு என்னை கூப்பிடுறதுக்கு நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் காத்துட்ருக்கேன்பா. ஆனால் இப்போ இந்த மாதிரிக்கு நேரத்தில் நீங்கள் வந்து இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறத பார்க்கும்போது என்னால் தாங்கிக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அபூர்வா வந்து அடுத்ததாக தன்னுடைய நாடகத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே சோபா கிட்ட வந்து அந்த ஃபோட்டோ பக்கத்தில் நின்று அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அக்கா எப்போ வந்து பூமி உன்னுடைய பொண்ணுங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சிச்சோ இதுக்கு மேலேயும் வந்து பூமி மேலே நான் பாசமாக இருப்பேங்க, நட்சத்திரம் எனக்கு எப்படியோ அதே போல தான் பூமி அப்படின்னு சொல்லவும் அப்போ அங்கே மீரா வராங்க. மீரா வந்து இதுவுமே அபூர்வா இப்படிலாம் வந்து நடிக்கிறத பார்த்துட்டு அவங்க உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினச்சிருந்தாங்க. உடனே வந்து அபூர்வா வந்து மீரா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க பூமியை போய் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருங்க அப்படிங்கும்போது உடனே மீரா வந்து அபூர்வா நீ அப்படி சொல்ற அப்படிங்கும்போது ஆமா நான் தான் சொல்றேன், பூமி எப்போ வந்து எங்க அக்கா பொண்ணுன்னு சொல்லி தெரிஞ்சதோ இதுக்கு பிறகு அவ நம்ம வீட்டில் தான் இருக்கணும், அதனால பூமியை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படிங்கவும் உடனே வந்து மீராவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பூமி வந்து ககனோட வீட்டுக்கு போகவும் அப்போ வந்து ககன் எங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாரதா கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ சாரதா வந்து நீ எங்க போன பூமி அப்படிங்கிறாங்க. நான் அப்பாவை தான் போய் பார்த்துட்டு வந்து அப்படிங்க சொல்லவும் இதை கேட்டதுமே ககன் கோபத்தோட அங்கே போய் தள்ளி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சாரதா ககன் அங்கதான் இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே பூமி வந்து ககனை வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே என்கிட்ட நீங்க பேசவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது நான் எதுக்காக உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு கோவம் வந்து நான் எங்க அப்பா சரச்சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிறது தானே உங்களுக்கு கோவமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு, ஆனா வந்து என் மேல நீங்க விருப்பப்பட்டு தானே இருந்தீங்க, இப்போ எங்கே போச்சு அந்த காதல் அப்படிங்கும்போது, நான் ஒன்று உனக்கு காதலிக்கலாம் இல்லை அப்படிங்கும்போது, நீங்கள் இப்படிலாம் பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க, என்னை எந்த அளவுக்கு விரும்புனீங்கன்னு எனக்கு தெரியும், இப்போ நீங்கள் கோவத்தில் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு விருப்பம் இருந்தது உண்மைதான், ஆனால் எப்போ நீ வந்து அவருடைய பொண்ணுன்னு சொல்லி தெரிஞ்சதோ அப்பவுமே வந்து என்னுடைய முடிவை நான் மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு அந்த குடும்பத்தையும் பிடிக்காது, அதே மாதிரிக்கு அந்த ஆளையும் எனக்கு பிடிக்காது. அவருடைய பொண்ணுன்னு எப்போ தெரிஞ்சதோ அப்பவுமே வந்து என் விருப்பத்தை எல்லாத்தையும் வந்து நான் வந்து அதை வந்து என் மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஏன்னா நான் தான் வந்து சரச்சந்திராவோட பொண்ணுங்கிற விஷயத்த வந்து வெளிப்படையாக கொண்டுட்டு வந்தது நீங்கள் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ககன் வந்து பூமியை பார்க்கும்போது, ஆமாம் எனக்கு எல்லா விஷயத்தையும் இந்த டாக்டர் சொல்லிட்டாரு, நான் தான் சரச்சந்திராவோட பொண்ணுன்னு சொல்லி கோர்ட்டில் நிரூபிக்கிறதுக்காக அபூர்வா வந்து இந்த கேஸை மாற்றவே செய்திருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் தான் வந்து நான் தான் அவருடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே ககன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அதுக்காக நீ அதையும் இதையும் சேர்த்து வச்சு முடிச்சு போட்டுட்டு இருக்காத, எப்போ நீ சரச்சந்திராவோட பொண்ணுன்னு தெரிஞ்சோ அப்பவுமே வந்து என் முடிவை நான் மாற்றிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ககன் கோபத்தோட போகவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து பூமி எவ்வளவு எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் ககன் வந்து பேசவே இருக்கவோ உடனே வந்து சாரதா வந்து சொல்கிறாங்க, பூமி ககனை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவன் கொஞ்ச நாள் கோவமா இருப்பான், அப்புறமா அவன் மாற்றிக்கிடுவான் அப்படிங்கும்போது, இல்லை ககன் முழு மனசோட என்னை இந்த வீட்டுக்குள்ளே கூப்பிடுற வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி பார்த்தோம்னா வீட்டு வாசலே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சாரதா வந்து ககன் சொல்றாங்க, இங்க பாரு ககன், நான் சொல்றது கேளு, பூமியை நீ கூப்பிட்டாதான் அவன் வீட்டுக்குள்ள வருவா, அதனால நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் ககனும் கூப்பிட மாட்டேன்ட்டு இருக்கவும், அப்போ ராத்திரி பார்த்தோம்னா அவங்க பூமி வெளியவே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ நல்லா ராத்திரி ஃபுல்லாக மழை பெய்யவும் அப்போ உடனே வந்து அவங்க பூமி நைட்டு ஃபுல்லாக மழையில நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே சாரதா வந்து ரொம்பவே பதட்டமாகவே இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் வந்து பூமி அப்படியே கீழே விழுந்துடவும், அப்போ சாரதா அங்கே வந்து பார்க்குறாங்க, பூமி கீழே விழுந்தது இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து அவங்க சத்தம் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை கேட்டுட்டு ககன் வந்து ஓடோடி வராங்க. வந்ததுமே பூமி பூமின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும், அப்போ வந்து சாரதா வந்து ககன் எந்த அளவுக்கு பூமியை வந்து நேசிக்கிறான் அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. என்னதான் அவன் கோவத்தை சும்மா வெளிக்காட்டினாலும் ஆனா அவன் மனசுக்குள்ள பூமி எந்த அளவுக்கு பாசமா அவன்கிட்ட அவன் அவன் வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தாங்க. அடுத்து பார்த்தோம்னா உடனே வந்து பூமியை அவங்க தூக்கிட்டு போறாங்க. டாக்டரை வரவழைச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. அடுத்ததா பார்த்தோம்னா அபூர்வா வந்து தன்னுடைய வீட்டுக்கு பூமியை அழைச்சிட்டு போகணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இதனால ககனுக்கும் அபூர்வாக்கும் இடையில என்ன பிரச்சனை வரப்போகுது, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, பூமி என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.